தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட Annamal Institute hotel management and hospital management படிப்பதற்கான அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். மூன்றாவது முறையாக தன்னை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தி தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கிறார் மோடிங்க. அவருடைய பத்தாண்டு கால சிறப்பான ஆட்சியை மீண்டும் அவரை ஹேட்ரிக் வெற்றி பெற வைக்கும் அப்படிங்கிறாங்க பாஜகவினர். அதே தாங்க நாங்களும் சொல்றோம், அவருடைய பத்தாண்டு மோசமான ஆட்சியை இந்த முறை அவரை தோற்கடிக்கும் அப்படிங்கிறாங்க எதிர்க்கட்சிகள். உண்மையிலேயே மோடியுடைய பத்தாண்டுகள் எப்படி இருந்தது, இது சம்பந்தமா நம்முடைய ஜூனியர் விகடனுடைய செய்தியாளர்கள் ச அழகு சுப்பையா, பிரணா வருண், அப்புறம் மனோஜ் முத்தரசு விரிவாகவே அட்டைப்பட கட்டுரையை எழுதியிருக்காங்க. அப்புறம் நம்முடைய ஹாசிப் கான் சிறப்பாக அட்டைப்பட ஓவியமும் வரைஞ்சிருக்காரு. இதை விரிவாக திறனாய்வு செய்வது தான் இன்றைய நம்முடைய JV Breaks. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். மோடியின் பத்தாண்டு கால ஆட்சி, கல்வியிலும் உள்கட்டமைப்பிலும் வளர்ச்சி. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய தலைமையில பாஜக ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சிறு குறு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஊக்கமளிக்கக்கூடிய வகையில அவங்களுக்கு வங்கிகள்ல கடன் கொடுக்கக்கூடிய வகையில பிரதம மந்திரி முத்ரா யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதன் மூலமா இதுவரை கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு புள்ளி ஏழு அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் அளவுல கடன் வழங்கப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாம நாற்பத்தி ஏழு கோடி தொழில் முனைவோர்கள் இதுவரை பலனடைஞ்சிருக்காங்க. அப்புறம் பதினைந்து எய்ம்ஸ் கல்வி நிலையங்கள், முன்னூத்தி இருபத்தி ஆறு மருத்துவ கல்லூரிகள், ஏழு ஐஐஎம் கல்வி நிலையங்கள் அப்படின்னு கடந்த பத்தாண்டுகள்ல பிரதமர் மோடி கொண்டு வந்தாருங்க. இது மட்டும் இல்லாம பெண் குழந்தைகளுடைய முன்னேற்றம், அவங்களுடைய எதிர்கால பாதுகாப்பு, உயர்கல்வி போன்ற எல்லாவற்றையும் மனதில் வைத்து செல்வ மகள் திட்டமும் கொண்டு வந்தாருங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த திட்டத்துல பெண் குழந்தைகள் பிறந்த உடனே தபால் நிலையங்கள் மூலமாக சேமிப்பு கணக்கு வந்துட்டு தொடங்கப்படுங்க அவங்களுடைய பெயர்ல. இதுல பெற்றோர் பெயர்ல சேமிக்கப்படுகின்ற இந்த கணக்குல பார்த்தோம்னா ஆண்டுக்கு எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட் வட்டியும் கொடுக்கப்படுதுங்க. இதுவரையில இந்த திட்டத்தின் கீழே மூன்று புள்ளி இரண்டு கோடி சேமிப்பு கணக்குகளும் தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம நாட்டுடைய உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தவும் பல்வேறு திட்டங்களும் கொண்டு வரப்பட்டதுங்க. உதாரணமா சொல்லணும்னா கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுக்கு முன்பு வரை நம்ம நாட்டுல பார்த்தோம்னா எழுபத்தி நான்கு விமான நிலையங்கள் இருந்தது. ஆனா கடந்த பத்தாண்டுகள்ல ஃபோர்டீன் டு டுவெண்ட்டி ஃபோர்க்குள்ளார பார்த்தோம்னா புதிதாக எழுபத்தி ஆறு விமான நிலையங்களும் அமைக்கப்பட்டிருக்குங்க. இது மட்டும் இல்லாம புதிதாக தேசிய நெடுஞ்சாலை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டருக்கும் மோடி அரசாங்கம் அமைத்திருக்குங்க. மேலும் பதினொன்னு புள்ளி ஏழு ரெண்டு பொது கழிப்பிடங்களும் கட்டப்பட்டிருக்கு. ஏன்னா நம்முடைய நாட்டுக்கு மிக மிக முக்கியம் சுகாதாரம் உள்ளிட்ட பல விஷயங்களும் இதுல இருக்கு. இது மட்டும் இல்லாம ஐம்பதுக்கும் மேற்பட்ட வந்தே பாரத் ரயில்களும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அப்புறம் ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழே பல கோடி பேருக்கு குடிநீர் இணைப்பும் வழங்கப்பட்டிருக்கு. பிரதமருடைய வீடு கட்டும் திட்டத்தின் கீழே ஒன்னு புள்ளி இரண்டு லட்சம் ரூபாய் வந்துட்டு மானியமாக நிதியும் கொடுக்கப்படுதுங்க. மத்திய அரசு கொடுக்குது. இந்த திட்டத்தின் கீழே மாநில அரசாங்கமும் நிதி ஒதுக்கீடு செய்து இது வரைக்கும் சுமார் மூன்று கோடி பேர் இந்த திட்டத்தின் கீழே பலனடைஞ்சிருக்காங்க.
அப்புறம் வங்கி கணக்கே இல்லாதவர்களுக்கு அடிப்படை சேமிப்பு வங்கி கணக்கு தொடங்கக்கூடிய வகையில பிரதம மந்திரி ஜன்தன் யோஜனா திட்டம் வந்துட்டு கொண்டு வரப்பட்டதுங்க. இந்த திட்டத்துல மிக முக்கியமான அம்சம் குறைந்தபட்ச அந்த இருப்பு தொகை பேலன்ஸை வந்துட்டு மெயின்டைன் பண்ணணும், பராமரிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அப்புறம் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய மானியங்கள் நேரடியாக இந்த வங்கி கணக்குல செலுத்தப்படுவதால வெளியில பார்த்தோம்னா ஊழல், லஞ்சம், முறைகேடுகள் இது பெரும் அளவு தவிர்க்கப்படுதுங்க. டிஜிட்டல் இந்தியா மூலமாக பெரும்பாலான பண பரிவர்த்தனைகள், அந்த டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே டிஜிட்டல் மயமாகி வருவதால பெரிய அளவுல ஊழல் ஆகட்டும், இல்லை கமிஷன், அந்த இடைத்தரகர்களுக்கு போகக்கூடிய அந்த கமிஷன் முறைகள்லாம் ஒழிக்கப்படுது அப்படிங்கிறது பாஜகவினர் பெருமையாக இதை பதிவு செஞ்சிட்டு இருக்காங்க. அப்புறம் அரசு நிறுவனமான ஓஎன்டிசி மின் வணிகத்தையும் உள்நாட்டு வர்த்தகத்தையும் மேம்படுத்துவதற்காக மத்திய அரசாலும் நிறுவப்பட்டிருக்கு. விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய், பத்து கோடி கேஸ் இணைப்பு வரவேற்பை பெற்ற ஜெம் பிரதம மந்திரி உஜ்வாலா திட்டம்ங்க. அதாவது வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய பெண்களுக்கு கேஸ் சிலிண்டர் வழங்கக்கூடிய திட்டத்தை பிரதமர் மோடி கொண்டு வந்தாரு. இதுல மட்டுமே நாடு முழுக்கவே கிட்டத்தட்ட பத்து கோடிக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பலனடைஞ்சிருக்காங்க. அதாவது முதல் முறையாக இணைப்பு பெறும் பொழுது கேஸ் சிலிண்டரோடு அடுப்பும் இலவசமாக கொடுக்கப்படுதுங்க. இன்னொரு பக்கம் நாட்டில் இருக்கக்கூடிய சிறு குறு விவசாயிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பலன் பெறக்கூடிய வகையில இரண்டாயிரம் ரூபாயாக மூன்று தவணையில ஆறாயிரம் ரூபாய் ஆண்டுக்கு கொடுக்கறாங்க. இதன் மூலமாக கிட்டத்தட்ட ஒன்பது கோடி சிறு குறு விவசாயிகள் பலன் அடைஞ்சிருக்காங்க. அப்புறம் மத்திய மாநில அரசு துறைகள், அமைச்சகங்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை நேரடியாக சிறு குறு நிறுவனங்கள்கிட்ட இருந்து வாங்குவதற்காகவே ஜெம் இணையதளமும் தொடங்கப்பட்டது. மோடி அரசாங்கத்துடைய தொழில்துறை சார்ந்த திட்டங்கள்ல இந்த ஜெம் திட்டம்ங்கிறது ஒரு மைல்கல் அப்படின்னு சொன்னா ஆச்சரியப்படுவதற்கு இல்லைங்க. எப்படின்னா அரசுடைய திட்டங்கள்ல வெளிப்படை தன்மை உருவாகி இருப்பது, இன்னொரு பக்கம் இதன் மூலமாக சிறு குறு நிறுவனங்களும் அவங்க கிட்ட பொருட்களை கொள்முதல் செய்வதால அவங்களும் மிகவும் பலன் பெறுகிறார்கள். அப்புறம் கடந்த ரெண்டாயிரத்தி எட்டுல காங்கிரஸ் ஆட்சியில தொடங்கப்பட்ட பிரதம மந்திரி மலிவு விலை மருந்தகங்கள் திட்டத்தை ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு விரிவுபடுத்தியது மோடி அரசாங்கம். இந்த திட்டத்தின் கீழே மட்டுமே தற்போது பத்தாயிரம் மருந்தகங்கள் நாடு முழுக்கவே இயங்கிக் கொண்டிருக்கு. இதுல மத்திய அரசு மானியங்கள் கொடுப்பதால மலிவு விலையில மக்களுக்கு மருந்துகள் போய் சேருதுங்க. அது மட்டும் இல்ல, நாட்டுடைய வெளியுறவு கொள்கைகள்லையும் பல்வேறு மாற்றங்களையும் கொண்டு வந்தாரு பிரதமர் மோடி. சிறிய நாடுகளுக்கு வாண்டடாக போயிட்டு நம்முடைய இந்தியா உதவி செய்வதாகட்டும், பெரிய நாடுகளோடு ஒரு நல்லுறவை பேணுவதாகட்டும், உலக அரங்கில நம்முடைய இந்தியாவுடைய முக்கியத்துவத்தை பிரதமர் மோடி உயரச் செய்திருக்கிறார். குறிப்பா குவாட், ஜி டுவெண்ட்டி உள்ளிட்ட பன்னாட்டு அமைப்புகள்ல இந்தியா வலுவான நாடாக திகழ்கிறது. சரி, இவை எல்லாமே கடந்த பத்தாண்டு மோடி ஆட்சியில சாதனைகளாக பார்க்கப்படுதுங்க. இப்ப மோடி அரசாங்கத்துடைய நெகட்டிவ் விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். கணக்குக்கு வராத மானியம், கழுத்தை நெரிக்கும் ஜிஎஸ்டி, எகிரும் பெட்ரோல் டீசல் விலை, மோடியின் பத்தாண்டு கால சாதனை. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மே மாசத்துல நம்ம நாட்டுல பெட்ரோலுடைய விலை எவ்வளவு இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க.
நீங்க யோசிச்சதை விட விலை குறைவுங்க. எழுபத்தி ஒரு ரூபாய் ஐம்பத்தி ஒரு பைசா இருந்தது. டீசலுடைய விலை அப்படின்னு பார்த்தோம்னா ஐம்பத்தி ஏழு ரூபாய் இருபத்தெட்டு பைசாவாக இருந்ததுங்க. அதுவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல பெட்ரோலுடைய விலை எவ்வளவு தெரியுங்களா? நூறு ரூபாய் எழுபத்தைந்து பைசா. டீசலுடைய விலையோ லிட்டருக்கு தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் முப்பத்தி நான்கு பைசாவாகவும் உயர்ந்திருக்குங்க. எவ்வளோ பெரிய வளர்ச்சி இல்லை? இதுவாங்க வளர்ச்சி. சரி, கேஸ் சிலிண்டர் எடுத்துக்கிட்டோம்னா கடந்த பத்தாண்டுகள்ல நானூத்தி பத்து ரூபாயிலிருந்து தற்போது ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நான்கு ரூபாயாக பல மடங்கு உயர்ந்திருக்கு. அது மட்டும் இல்லாம சிலிண்டருக்கு வங்கி கணக்குல செலுத்தப்படுவதாக சொல்லப்பட்ட அந்த மானியமும் சில மாதங்கள்லயே நிறுத்தப்பட்டதுங்க. இது சம்பந்தமா மோடி இது வரைக்கும் வாய் திறக்கவே இல்லைங்க. இது மட்டுமா, ஜிஎஸ்டி வரி விதிப்பால சாமானியர் முதற்கொண்டு சிறு குறு தொழில் செய்யக்கூடியவர்கள் வரை கடுமையாக பாதிப்பை சந்திச்சாங்க. அப்புறம் மத்திய மாநில வரி பகிர்விலையும் ஏகப்பட்ட முரண்கள் முளைச்சிருக்கு. எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை மத்திய அரசு திட்டமிட்டு வஞ்சிப்பதாக பல்வேறு மாநில முதலமைச்சர்கள் விமர்சித்தும் கூட, கோரிக்கைகளை முன்வைத்தும் கூட, இது எதுவுமே பிரதமர் மோடியுடைய காதுல விழவே இல்லைங்க. பண மதிப்பிழப்பு எனும் கோமாளித்தனம், ரத்தம் சிந்திய புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், மோடியின் பத்தாண்டு சாதனை. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் எட்டாம் தேதி இந்த தினத்தை நம்ம இந்திய குடிமக்களால லேசுல மறந்துட முடியுமா என்ன? கருப்பு பணத்தை ஒழிக்கப் போகிறேன் அப்படின்னு பிரதமர் மோடி திடீர்னு ஒரு அறிவிப்பை கொடுத்து ஐநூறு ரூபாய் நோட்டுகள், ஆயிரம் ரூபாய் நோட்டுகள்லாம் செல்லாது அப்படின்னு சடனா அறிவிச்சாரு. இது ஒட்டுமொத்தமான நாட்டையுமே அப்படியே பிரளயமாக்குனது. என்ன செய்யறது அப்படின்னு நாட்டு மக்களுக்கு தெரியல. ஒரு பக்கம் வந்துட்டு பணத்தட்டுப்பாடு, இன்னொரு பக்கம் பல்வேறு குழப்பங்கள், அப்புறம் இந்த நோட்டுகளை வந்துட்டு மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக நீண்ட நெடிய வரிசையில நாடு முழுக்கவே இந்திய குடிமக்கள் காத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படியான கோமாளித்தனமான அறிவிப்பால கிட்டத்தட்ட நூத்தி அஞ்சு பேர் இறந்து போனாங்க. இது ஒரு பக்கம்னா, அடுத்து கொரோனா பெருந்தொற்றுங்க. உலகம் முழுக்க இந்த பெருந்தொற்று கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்திட்டு இருந்த நேரத்துல நம்முடைய இந்தியாவிலேயோ இது சம்பந்தமான சரியான திட்டம் இல்லாததால, எதிர்கொள்ளக்கூடிய சரியான திட்டம் இல்லாததால கால்கள்ல ரத்தம் கசிய புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் கால் கடுக்க பல நூறு கிலோமீட்டர்கள் நடந்து பயணித்த அந்த காட்சிகள் எல்லாமே இன்னமும் கண் முன்னாடி இருந்துட்டு இருக்கு. அந்த பாதங்கள் எல்லாமே வெடிப்பாகி, அதாவது மிக மோசமான பாதிப்புகளை சந்திச்சாங்க நம்முடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான தொழிலாளர் வர்க்கத்தினர். தங்களுடைய சொந்த ஊருக்கு திரும்பி போறதுக்காக அந்த பயணத்தின் போது மட்டுமே நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் இறந்து போனாங்க. இரண்டாம் கட்ட கொரோனா பெருந்தொற்று நேரத்துல ஆக்சிஜன் தட்டுப்பாட்டாலையும் பெரிய அளவு மக்கள் இறந்து போனாங்க. ஏன் இப்போ வரைக்கும் கொரோனாவால எவ்வளோ மக்கள் உயிரிழந்தார்கள் அப்படிங்கிற சரியான புள்ளி விவரங்கள் காட்டப்படவில்லை. அந்த கணக்குகள் அரசாங்கத்துக்கிட்ட இருக்கா இல்ல? பிரதமர் மோடியும் கூட இது சம்பந்தமா இதுவரை வாய் திறக்கலைங்க.
தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் மோடி அரசாங்கம் நம்முடைய இந்திய மக்களை மட்டும் கிடையாது, பெரிய அளவுல நம்முடைய தமிழ்நாட்டையும் வஞ்சித்திருக்கு பாஜக அரசாங்கம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒக்கி புயலின் போது மிகப்பெரிய அளவுல மீனவ குடும்பங்கள் கடுமையான பாதிப்புகளை வந்துட்டு சந்திச்சாங்க அந்த ஒக்கி புயலால. அந்த நேரத்துல மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கத்திட்ட கேட்ட நிவாரண தொகை, ஆனா மத்திய அரசாங்கம் எவ்வளவு கொடுத்தாங்க தெரியுமா? அதுல வெறும் பத்து பர்சன்ட் மட்டும்தாங்க. இன்னொரு பக்கம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல மிக்ஜாம் புயல், அதுக்கப்புறம் தூத்துக்குடி, நெல்லை கடுமையான மழை வெள்ளத்துல பாதிப்படைஞ்சது. இங்க தமிழ்நாடு, சென்னை இப்படி மழை வெள்ள பாதிப்புகள், அப்புறம் பேரிடர்கள், இது எதுலேயுமே மாநில அரசாங்கம் கேட்ட நிதியை, நிவாரணத் தொகையை மத்திய அரசாங்கம் ஒதுக்கல. பேரிடர் சம்பந்தமாக புது புது விளக்கம்லாம் வந்துட்டு மத்திய அமைச்சர்கள் அப்ப சொன்னாங்க, உங்களுக்கு நினைவு இருக்கும். எந்த நிதி கேட்டும் கொஞ்சம் கூட கவலைப்படாத பாஜக அரசாங்கம், பிரதமர் மோடி இப்ப தேர்தல் நேரத்துல மட்டும் எத்தனை தடவை, ஏழு எட்டு தடவை இங்க தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாரு பரப்புரை செய்வதற்காக. ஏன்னா வாக்குகள் வேணும் இல்லையா, அப்பத்தானே வந்து வெற்றி கனவு அதெல்லாம் வந்து நிறைவேறும். மக்கள் பாதிக்கப்பட்டப்ப எங்க போனீங்க மோடி அப்படிங்கிற கேள்விகள் இன்னமும் தமிழ்நாட்டில இருந்து ஓங்கி ஒலித்தபடி இருக்குங்க. அப்புறம் எய்ம்ஸ் கட்டுமானம், மெட்ரோ கட்டுமானம் அப்படின்னு எதுக்குமே நிதி ஒதுக்காம தொடர்ந்து வஞ்சித்து வருவதோடு ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை ஒதுக்குவதிலும் தொடர்ந்து பாரபட்சம் தமிழ்நாட்டை வஞ்சித்து கொண்டே இருக்கு மத்திய பாஜக அரசாங்கம். மக்களுக்கு எதிரான சட்டங்கள், அப்பாவிகள் மீது ஏவப்படும் அடக்குமுறைகள். ஒரு பக்கம் திட்டங்கள் கொண்டு வந்து அதை சரியாக செயல்படுத்தாம இருந்தாங்கன்னா, இன்னொரு பக்கமோ மக்கள் எதிர்க்கக்கூடிய திட்டங்களையும் கொண்டு வந்தது பாஜக அரசாங்கங்க. இதனால மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு ஜனநாயக வழியில எதிர்த்து போராடினாலும் கூட அவர்களை தீவிரவாதிகளை போல சித்தரிப்பது, அவர்களை தீவிரவாதிகளை ஒடுக்குவதை போல ரொம்ப மூர்க்கமாகவே அடக்குமுறையை ஏவியது மத்திய பாஜக அரசாங்கம்ங்க. அதுல முதன்மையாக இருந்தது அப்படின்னா மூன்று வேளாண்மை திருத்த சட்டம்ங்க. இதற்கு எதிராக நாடு முழுக்கவே விவசாயிகள் பெரிய அளவுல போராட்டங்களை நிகழ்த்தினாங்க. டெல்லி முற்றுகை போராட்டம் நடத்தி கிட்டத்தட்ட ஓராண்டுகள் ஒட்டுமொத்தமான நாட்டிலையும் பரபரப்பை ஏற்படுத்தியது, திரும்பி பார்க்க வைத்தது. அந்த போராட்டத்தை மிக கடுமையாக ஒடுக்குனாங்க, அடக்குமுறைகளை ஏவியது பாஜக அரசாங்கம். இந்த போராட்டத்துல மட்டுமே கிட்டத்தட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் உயிரிழந்தார்கள். இந்த நேரத்துல தான் உத்தரப்பிரதேசம், பஞ்சாப் மாநிலங்கள சட்டமன்ற தேர்தல் வரவும் உடனே தன்னுடைய முகத்தை அப்படியே மாத்திக்கிட்ட மோடி அரசாங்கம், அப்பதானே ஓட்டு விழும், இந்த மூன்று வேளாண் திருத்த சட்டத்தையும் வாபஸ் பெற்றது. ஆனாலும் இன்றைக்கு வரை பஞ்சாபிலும் ஹரியானாவிலும் விவசாயிகள் இந்த போராட்டத்தை தொடர்ந்துகிட்டே இருக்காங்க. அப்புறம் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல கொண்டு வரப்பட்ட குடியுரிமை திருத்த சட்டம்ங்க. இதற்கு எதிராக இஸ்லாமிய சமூகத்தினர் பெரிய அளவுல போராட்டங்கள்ல ஈடுபட்டாங்க. ஆனால் அவர்கள் மூர்க்கமாக அந்த போராட்டங்கள் ஒடுக்கப்பட்டது. அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட இஸ்லாமியர்கள் பெரும்பாலானவங்க கடுமையான வன்முறைக்கு ஆளானாங்க. பெரும்பாலானவங்க கைது செய்யப்பட்டாங்க. இப்படி பெரும் போராட்டத்தை அடுத்து அந்த சட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தது பாஜக அரசாங்கங்க. ஆனா கடந்த மார்ச் மாதத்துல மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்துவோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இது எந்த வகையில சரி அப்படின்னு கேள்விகள் பாஜகவை நோக்கி வந்த வண்ணம் இருக்கு. அப்புறம் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு சிறப்பு உரிமை வழங்கக்கூடிய அந்த சட்டப்பிரிவையும் நீக்கினாரு பிரதமர் மோடி. அந்த மாநிலத்தை இரண்டு யூனியன் பிரதேசங்களாக துண்டாடினாரு. அதிருப்தி அடைந்த உள்ளூர் மக்கள் கடும் போராட்டத்துல ஈடுபட்ட போதும் மத்திய அரசாங்கம் தன்னுடைய முடிவை மாத்திக்கல. இன்னைக்கு வரைக்குமே அந்த மாநில மக்கள் இதற்கு எதிராக கடுமையாக போராடிட்டு தான் இருக்காங்க. ஆனா வெளி உலகத்துக்கு தான் அது பெரிதாக தெரியவில்லை. ஆனா அங்க அமைதி திரும்பி விட்டதாக தொடர்ந்து பொய் சொல்லக்கூடிய மோடி அரசாங்கம் நடப்பு தேர்தலில் அங்க போட்டி கூட போடலைங்க. இதனை தொடர்ந்து பெண் மல்யுத்த வீராங்கனைகளை பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கிய பாஜகவுடைய எம்பி பிரிஜ் பூஷன் சரண் சிங்குக்கு எதிராக பெரிய போராட்டமே நடந்ததுங்க. அவருக்கு எதிராக அஞ்சு வீராங்கனைகள் புகார் அளித்தும் முக்கியமான இந்திய ஆளுமைகள் எதிராக குரல் கொடுத்தும் கூட பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தும் கூட ஜனநாயக வழியில தொடர்ந்து முயற்சிகள் செய்தும் கூட பாஜக பெருசா கண்டுக்கவே இல்லை. மாறாக பாஜக அரசாங்கம் என்ன செஞ்சது தெரியுங்களா? தங்களுடைய நியாயத்துக்காக போராடியவர்களை வன்முறைக்காரர்களை போல பாவித்து அவங்க மீது கடும் ஒடுக்குமுறைகளை ஏவியதுங்க. கைது செஞ்சு இழுத்துட்டு போனாங்க காவல்துறையினர். உச்சநீதிமன்றம் தலையிட்ட பிறகுதான் பிரிஜ் பூஷன் மீது வழக்கு பதியப்பட்டது. ஆனா இது வரைக்கும் அந்த வழக்குல எந்த முன்னேற்றமும் இல்லை. அடிச்சவங்க சுதந்திரமா இருக்காங்க, அடி வாங்கினவங்க துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இவருடைய பத்தாண்டு கால சாதனையோ என்னவோ அப்படின்னு கடுமையான கண்டனங்களையும் விமர்சனங்களையும் பதிவு செய்யறாங்க எதிர்கட்சிகளும் சமூக ஆர்வலர்களும். பற்றி எரிந்த மணிப்பூர் கள்ள மௌனத்தில் மோடி. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ஞாபகம் இருக்குங்களா? நம்முடைய நாடாளுமன்றத்துக்குள்ளேயே வண்ண புகைக்குப்பிகள் வீசப்பட்ட அந்த சம்பவம் நாடு முழுக்கவே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தினதுங்க. மிக முக்கியமா உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா இது சம்பந்தமாக விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு எதிர்கட்சிகளும் போர்க்கொடி தூக்கியது, போராட்டங்கள்ல ஈடுபட்டாங்க. ஆனா நடந்தது என்ன தெரியுங்களா? இப்படி போர்க்கொடி தூக்கிய கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி ஆறு எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்துவிட்டு அவையை நடத்தியது மோடி அரசாங்கம். யார் என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, அதை பத்திலாம் எங்களுக்கு ஒரு கவலையும் இல்லை அப்படிங்கிறத மோடி மந்திரமோ என்னவோ. அடுத்து நம்முடைய ஈரக்குலையே ஒட்டுமொத்தமான இந்திய மக்களையே நடுநடுங்க வைத்த மணிப்பூர் வன்முறை காட்சிகள்ங்க. இரண்டு இனத்தவர்களுக்கிடையே கடுமையான வன்முறை ஏற்பட்டது. இன்னும் சொல்ல போனா மெய்த்தி இன மக்களால குக்கி இன மக்களுடைய இடங்கள் சூறையாடப்பட்டது. கடுமையான பாதிப்புகளை சந்திச்சாங்க. பெண்கள் வந்து நிர்வாணமாக்கப்பட்டாங்க, நிறைய பேர் கொலை செய்யப்பட்டார்கள். ஆனா இப்படி நடந்த கொடூரங்கள் எல்லாவற்றையுமே அப்படியே கை கட்டி வேடிக்கை பார்த்தது பாஜகவுடைய இரட்டை இன்ஜின் அரசாங்கங்க. நாற்பத்தைந்து நாட்களுக்கு பிறகுதான் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கருத்தே தெரிவிச்சாருங்க. பிரதமர் மோடியோ இது வரைக்கும் மணிப்பூர் கலவரம் தொடர்பாக மூச்சு கூட விடாம கள்ள மௌனம் காத்து கொண்டிருக்கிறாருங்க. வாய் திறக்காத பிரதமர். பத்தாண்டு மோடி ஆட்சியில் முக்கியமான பதிமூன்று சர்ச்சைகள். மணிப்பூர் விவகாரம் மட்டும் கிடையாதுங்க. புதிய கல்விக் கொள்கை, ஆளுநர்களுக்கும் மாநில அரசாங்கங்களுக்கும் இடையே நடக்கக்கூடிய அந்த மோதல், ரஃபேல் ஊழல், மத்திய மாநில நிதி பகிர்வு, தேர்தல் பத்திரங்கள் விவகாரம், அப்புறம் அருணாச்சல பிரதேசத்துல சில பகுதிகளை சீனா ஆக்கிரமித்திருப்பது, எதிர்கட்சிகளை அச்சுறுத்தக்கூடிய வருமான வரித்துறை, அவர்களை கைது செய்யக்கூடிய அமலாக்கத்துறை, பெகாசஸ் மென்பொருள் கொண்டு உளவு பார்த்த அந்த முக்கிய சர்ச்சை, அக்னிபத் திட்டம், அப்புறம் ஏழு புள்ளி ஐந்து லட்சம் கோடி முறைகேடு நடந்திருப்பதாக வெளியான அந்த முக்கியமான சிஏஜி அறிக்கை, பதிமூன்றாக புல்வாமா தாக்குதல் சர்ச்சை அப்படின்னு இந்த பட்டியல் அப்படியே நீண்டபடி இருக்குங்க. இன்னொரு பக்கம் கடந்த பத்தாண்டுகளாக பத்திரிகையாளர்களை சந்திக்காம கண்ணாமூச்சி மட்டுமே ஆடிக்கிட்டு இருக்காரு பிரதமர் மோடி. மோடி அரசாங்கத்துடைய தோல்விகளை அம்பலப்படுத்தியது, பாஜகவுக்கு எதிராக அடுக்கடுக்கான கேள்விகளை அடுக்கியது அப்படின்னு இந்த காரணங்களுக்காக N D T V, Dainik Bhaskar, the Wire, B B C உள்ளிட்ட ஊடகங்களை விசாரணை அமைப்புகள் கொண்டும் மிரட்டியும் பார்த்தார்கள் மத்திய அரசாங்கம். உச்சமாக நியூஸ் கிளிக் நிறுவனத்துடைய ஆசிரியர் பிரபீர் புர்காயஸ்தாவை பயங்கரவாதி போல உஃபா சட்டத்திலும் கைது செய்தார்கள். அதுக்கப்புறம் பிரபீரை கைது செய்தது சட்ட விரோதம் அப்படின்னு உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்ததுங்க. அந்தரத்தில் மக்கள் போட்டோஷூட் பிரதமர் மோடி. ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தல் சமயத்துல ஆண்டுக்கு இரண்டு கோடி புதிய வேலை வாய்ப்புகளை நான் உருவாக்கி கொடுப்பேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாரு மோடி. ஆனா இதுவரை வெறும் ஏழு லட்சம் வேலை வாய்ப்புகளை மட்டும்தான் உருவாக்கி கொடுத்திருக்காரு பிரதமர் பதவியில இருக்கக்கூடிய மோடிங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுக்கு முன்பு வரை இந்தியாவுடைய கடனாக ஐம்பத்தைந்து லட்சம் கோடி இருந்ததுன்னா தற்போது பத்தாண்டுகள்ல நூத்தி அறுபத்தெட்டு லட்சம் கோடியாக நம்ம நாட்டுடைய கடன் உயர்ந்திருக்கு. இது மட்டும் இல்லாம கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் அளவுல கிட்டத்தட்ட அறுபது நதிகளை இணைப்பதற்கான திட்டத்தை மோடி தொடங்கி வச்சாரு. அது என்ன ஆனது அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியலைங்க. இது மட்டும் இல்லாம எல்ஐசி, ஏர் இந்தியா விமான நிலையம், பாரத் பெட்ரோலியம் போன்ற பலவும் தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. I D B I, Indian Overseas, Central Bank of India உள்ளிட்ட சில வங்கிகளும் தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்குங்க. இந்திய ரயில்வேக்கு சொந்தமான பதினைந்து விளையாட்டு மைதானங்களை ரயில் நிலம் மேம்பாட்டு ஆணையத்தின் வசம் வணிக பயன்பாட்டு நோக்கத்துக்காக ஒப்படைக்க போவதாகவும் அறிவிச்சிருக்கு மோடி அரசாங்கம். அதாவது பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் வசம் ஒப்படைக்கிறது தான் இவருடைய டிஜிட்டல் இந்தியாவா அப்படிங்கிற கேள்விகளை எதிர்க்கட்சிகள் முன்வைக்கிறாங்க. இப்படி நம்முடைய நாட்டுடைய பொருளாதாரம் மிக மோசமா போயிட்டு இருக்கிற நேரத்துல இது சம்பந்தமாலாம் கவலைப்படாம இன்னொரு பக்கம் சுமார் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புல புதிய நாடாளுமன்றத்தையும் கட்டுறாரு பிரதமர் மோடி. அதை குடியரசுத் தலைவர் வைத்து திறந்து வைக்காம பிரதமர் மோடியே திறந்து வைக்கிறாரு. எதிர்கட்சிகள் திறப்பு விழாவை புறக்கணிச்சாங்க. அது பத்திலாம் கவலைப்படாம தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி கொண்டு கட்டடத்தையும் திறந்து வச்சாரு. அந்த கட்டடம் மட்டும் கிடையாதுங்க, எந்த புதிய விஷயங்கள் திறந்து வைப்பதாக இருந்தாலும் எந்த திட்டம் கொண்டு வரப்படுவதாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் மற்றவர்களை புறக்கணிச்சிட்டு தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தக்கூடிய போட்டோஷூட் நடத்துவதில் கடந்த பத்து ஆண்டுகள்ல பிரதமர் மோடியை மிஞ்ச ஆளே கிடையாதுங்க. சுருக்கமா சொல்லணும்னா போட்டோஷூட் பிரதமராக மட்டுமே மோடி இருந்திருக்கிறார். இன்னொரு பக்கம் மத வெறுப்பு அரசியல், எதிர்கட்சிகளை அமலாக்கத்துறை போன்ற மத்திய அரசாங்கத்துடைய துறைகள் மூலமாக மிரட்டுவது, பொருளாதார வளர்ச்சி குறித்த திட்டமின்மை, விளம்பர அரசியல், அதிரடி சட்டங்கள் அப்படின்னு விமர்சனங்களே அவரை நோக்கி அதிகம் ஒலித்தபடி இருக்குங்க. பொதுவாகவே தேர்தல் நேரத்துல ஆளும் கட்சி தங்களுடைய சாதனைகளை பட்டியலிட்டு வாக்குகளை சேகரிப்பாங்க. ஆனா நடப்பு தேர்தல் களத்துல எதிர்கட்சிகளையே அதிகம் டார்கெட் செய்து பரப்புரையை நிகழ்த்துகிறார் பிரதமர் மோடி. இதுவே அவருடைய பத்தாண்டு கால ஆட்சிக்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய மதிப்பெண்ணாகவும் பார்த்துக்கலாம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. பிரதமர் மோடியுடைய பத்தாண்டு கால ஆட்சி எப்படி இருக்கு, உங்களுடைய மதிப்பெண்கள் என்ன அப்படிங்கிறத தவறாம கருத்துரை பகுதியில பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட Annamal Institute hotel management and hospital management படிப்பதற்கான அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. Free uniform, free note books, minimal fees, life time placement மற்றும் Bank Loan வசதிகளும் உண்டு.